தான் ஃபஸ்ட்டு வந்து முதல் படம் கதை சொல்லக்கூடிய இயக்குனர்கிட்ட தயவு செஞ்சு பட்ஜெட் கேட்காதீங்க. அது பெரிய பட்ஜெட்டில் கொண்டு போகும் நான் சொல்லலை, அவங்களுக்கு தெரியாது. ஒரு கதையை கேட்கும்போது இந்த கதைக்கு என்ன செலவு பண்ணணும், யார் ஹீரோவாக இருந்தால் நல்லாயிருக்கும், யார் ஹீரோயினாக இருந்தால் நல்லாயிருக்கும், யாரை வச்சு இதை கொண்டு போய் சேர்த்தா சூப்பராக இருக்கும், அவங்களுக்கு என்ன சம்பளம், மற்றபடி படம் எடுக்கிறதுக்கு என்ன வேணுன்றதுலாம் ஒரு இபிஓ ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு நிச்சயமாக வந்து ஒரு முதல் பட இயக்குனருக்கு வந்து அந்த பட்ஜெட் தெரியாது. ஒரு லைட் மேனுக்கு என்ன சம்பளம்னு தெரியாது, ஒரு ப்ரொடக்ஷனில் இருக்கவங்களுக்கு என்னன்னு தெரியாது, ஒரு யூனியன் டிரைவருக்கு என்னன்னு தெரியாது, சத்தியமாக தெரியாது. அவங்களுக்கு ஒரு கதை இயக்கம் தெரியும், அவ்வளோதான். அவங்க நிறைய கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி நிறைய படித்து நிறைய படங்கள் பார்த்து ஒரு தொழில் கற்றுக்கிட்டு அவங்க முதல் படம் இயக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடி வாழ்க்கையை தேடி தான் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு பட்ஜெட் என்னன்னு தெரியாது. நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. ஏன்னா தெரியாதவங்கள்ட்ட போய் கேட்டு எப்படி நீங்கள் தெளிவுபடுத்திக்க முடியும்? நிச்சயமாக தெளிவுபடுத்த முடியாது. ஸோ அவங்க ஏதோ மனசில் பட்டதை சொல்லுவாங்க, அங்கே தவறுகள் நிச்சயமாக நடந்துருது. அது வந்து ஒரு தயாரிப்பாளர்லாம் இந்த கதையை பண்ணணுமா வேண்டாமா, பண்ணுனா எவ்வளோக்கு பண்ணுனா நல்லாயிருக்கும், இதுக்குள்ளே பண்ணாதான் இதுக்கு சேஃபு அப்படின்றது அதுக்கான ஆட்கள் இருக்காங்க. ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்காங்க, அந்த டீம் இருக்குது, ஃபினான்சியல் டிபார்ட்மெண்ட் இருக்குது. இது அது வந்து அவங்க தான் தீர்மானிச்சுக்கணும். முழு கண்ட்ரோலையும் முதல்ல ப்ரொடியூசர்ஸ் வச்சுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். அதை அதை விட்டுட்டு அதை வந்து ஒரு முதல் இயக்குனர் மேலே முதல் பட இயக்குனர் மேலே வந்து செலவு பண்ணிட்டான், அது பண்ணிட்டான், இது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி மொத்தம் அவங்க வாழ்க்கையை காலி பண்ணி அவங்களோட ஃபியூச்சர்ஸ் எல்லாம் அப்படி மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறது வந்து அது சரியாக இருக்குல்ல. ஏன்னா அது தெரியாதவங்கள்ட்ட போய் நம்ம கேட்குறது, வழி தெரியாதவங்கள்ட்ட போய் வழி கேட்டுட்டு உட்கார்ந்தா எப்படி சொல்ல முடியும்? நிச்சயமாக முடியாது. அவங்களுக்கு படம் எடுக்க தெரியும், அழகாக ஒரு கதை சொல்லணும்னு ஆசைப்பட்றாங்க, அதுக்கு போராடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டியதை கதைக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துட்டு அது ஒரு தயாரிப்பாளர் முழு ரெஸ்பான்ஸ் அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க கண்ட்ரோலை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு படத்தையும் கொண்டு போய் சேர்க்கும்போது இன்னும் ஒரு இயக்குனருக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கும் ஒரு சுமூகமான உறவு இருக்கும். அது படம் முடிகிற ஸ்டேஜில் வந்து நிச்சயமாக ஒரு தயாரிப்பாளருக்கு இயக்குனருக்கும் சண்டை வந்துடுது. ஏன்னா ஆயிரம் தப்பு இருக்குது, யாரோட தப்பு பண்ணுறாங்க, எது எதுலேயும் ஊழல் நடக்குதாங்க, ஷூட்டிங்கில் லொக்கேஷன்லேருந்து எங்கெங்கேயும் நடக்குது. ஆனால் மொத்த பணியும் ஒரு இயக்குனர் மேலே தான் வந்து நிற்கிது கடைசியில். அது வந்து ஒரு பழி சுமந்துக்கிட்டு மொத்த வாழ்க்கையும் இழந்துட்டு நிறைய இயக்குனர் போயிட்டுருக்காங்க. அது வந்து தயாரிப்பாளர் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்க கரெக்டான டீம் வச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நகர்வையும் அவங்க கண்காணித்து, ஏவிஎம் சரவணன் சார் இல்லையா எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க போட்ட பட்ஜெட்டில் முடிஞ்ச வரைக்கும் அவங்க படங்களில் வந்து அவங்க அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிறாங்க. அது சரி தாண்டி போகுது, ஆட்கள் சரியில்லை அப்படின்னு தோணும்போது அவங்க அதை நிறுத்திக்கிறாங்க. படங்கள் எடுக்கிறதே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி அவங்க எல்லா தயாரிப்பாளர்களும் ஃபுல் ரெஸ்பான்ஸ் அவங்க எடுத்துக்கணும், கண்ட்ரோல் அவங்க வச்சுக்கணும். இயக்குநர்களை இயக்கத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க, அதுதான் மிக சிறந்ததாக இருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி.